ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு அட்டிகை போட்டிருக்கேன். அந்த அட்டிகை சூப்பராக இருக்கும். கல் வச்ச அட்டிகை தான். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. கலர் நிறையா இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். 10 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஐம்பொன் கலெக்ஷன் தான் இப்போ நியூ மாடலாக வந்திருக்கு. கலர்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. Muthusri fashion designer channel name. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். Saree free pleating, saree collection, jewellery collection, bridal collection எல்லாமே போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். online payment தான். Muthusri jewellery collection, Pudukkottai. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. லாஸ்ட்டாக ஒரு அட்டிகை போட்டிருக்கேன். அந்த அட்டிகை சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.